Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பதினொன்றாம் வகுப்பு இயற்பியலில் வெப்பமும் வெப்ப இயக்கவியலும் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஐம்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் ஐம்பது. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்கள். கேள்வியை நல்லா தெளிவாக ரீட் பண்ணிட்டு நாலு பதில் கொடுத்துருப்பாங்க. சரியான விடையை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். ரெட் கலரில் மென்ஷன் ஆயிருக்கதான் கரெக்டான ஆன்சர். இப்போ ஒரு ம ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் விடைகளுடன் அப்லோட் பண்ணுவோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்வியெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும்.
என்ன சொல்லாதீங்க. நான் லவ் பண்ண எவனும் கல்யாணம் பண்ண மாட்டேன்.
தேர்வெல்லாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையோடன் அப்லோட் பண்ணிட்டு வரோம் நம்ம சேனலில். ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம் அந்த கொஷின்ஸ்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் சப்ஜெக்ட் வைஸாக அப்லோட் பண்ணியிருக்கோம் நம்ம சேனலில். நாற்பது கேள்விகள் விடையுடன் பார்த்துட்டோம். இன்னும் பத்து கேள்விகள் தான். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்டே வருவோம். ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள், எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.